ஒன்றும் ரெஸ்பான்ஸே இல்லை. Sorry for delay. நான் I am coming from the trip. ஒரு டென் மினிட்ஸ் லேட் ஆயிடுச்சு. இருந்த பொழுதும் ஆஹ் இதில் கலந்து கொள்வதில் ஆஹ், மட்டற்ற மகிழ்ச்சி. ஏன்னா காரணம், I am also science graduate. அதனால் இந்த சயின்ஸ் ஃபோரமில் கலந்துக்கிறதுல எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. இப்போ வந்து ஸ்டெம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, ஸ்டெம்முங்கிறது ஒரு abbreviation. What is what is expansion for STEM அப்படின்னா science, technology, engineering, mathematics, engineering, mathematics. அப்போ அதனால இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் இட்செல்ஃப் ரெக்கமெண்டட், அவங்க ரெக்கமெண்ட் பண்ணி இதை வந்து அஹ், நம்ம என்ன பாடத்தை கற்பிக்க வேண்டும் என்பதை நம் பாட புத்தகத்தில் வடிவமைக்கப்பட்டு விட்டது. பல திறமை வாய்ந்த, அஹ், இதில் புலமை வாய்ந்த பேராசிரியர் பெருமக்கள் மற்றும் சயின்ஸ்ல வந்து அதிகம் அனுபவம் உடைய ஆசிரியர் பெருமக்கள் எல்லாம் சேர்ந்து தான் வடிவமைக்கப்பட்டது. அதில் இருந்த பொழுதும் வடிவமைத்த கருத்துக்களை நாம் தினம் தினம் மாணவர்களுக்கு கொண்டு செ- நம்ம கொண்டு போயிட்டு தான் இருக்கோம். ஒரு கற்றல் கற்பித்தல் வழியாக நம்ம வந்து அஹ், கொண்டு சென்று கொண்டு தான் இருக்கு. அதாவது பாடத்தில் உள்ள கருத்துக்களை உள்வாங்கி நாம் அதில் புலமை பெற்று நம்மை நம்பி வந்திருக்கக்கூடிய குழந்தைகளை, அதுவும் குறி- குறிப்பாக மிடில் ஸ்கூல் லெவல்ல அந்த குழந்தைகளுக்கு நம்ம தினம் தினம் நல்ல முறையில கொண்டு போயிட்டு இருக்கோம். இருந்த அப்பார்ட் ஃப்ரம் these concept, உங்களுடைய இண்டிவிஜுவாலிட்டி இல்லாம இதை வந்து என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இது மாதிரி அமெரிக்கன் இந்தியன் அந்த